அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் ஆர்சிசி மையத்திலிருந்து அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் தமிழ் ஆகிய பகுதியிலிருந்து முக்கிய ஐம்பது வினாக்களை திருப்புதல் முறையில் பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்வுக்கு இன்னும் மூன்றே நாட்கள் உள்ளது. பதட்டப்படாமல் நீங்கள் ஏற்கனவே படித்த வினாக்களை திரும்பி பாருங்கள். நிச்சயமாக விடை நீங்கள் படித்த பகுதியிலிருந்து தான் வரும். நம்பிக்கையுடன் வாங்க வினாவுக்கு செல்வோம். ஒன்றாவதுனா, பகுப்பாய்வு பொறியை அதாவது அனலாக் கம்ப்யூட்டரை வடிவமைத்தவர் யார்? Charles Babbage. ரெண்டாவதுனா, கணினியின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? Charles Babbage. மூன்றாவதுனா, உலகின் முதல் கணினி நிரலர் அதாவது புரோகிராமர் யார்? அகஸ்டா அடா லவ்லேஸ்ங்கிறவங்க தான் முதல் கணினி நிரலர். நாலாவதுனா, ஸ்மார்ட் போன் என்பதன் தமிழ் பெயர் என்ன? திறன்பேசி. ஸ்மார்ட் போன்னா திறன்பேசி. அடுத்து அஞ்சாவதுனா, ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருந்தால் அதற்கு பெயர் என்ன? Retro virus. ஆறாவதுனா, சீக்கிரம் படுக்கச் சென்று அதிகாலை எழும் பழக்கம் ஒரு மனிதனை நலமுடனும் வளமுடனும் மற்றும் அறிவுடனும் வைக்கிறது என்று கூறியவர் யார்? Benjamin Franklin. ஏழாவதுனா, ஓஆர்எஸ் கரைசல் என்பதன் விரிவு என்ன? ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன். அதாவது வயிற்றுப்போக்கு போகும்போதோ அல்லது உடல் நலம் த டயர்டாக இருக்கும்போதோ நமக்கு அந்த ஒரு மாதிரியான உப்பு கரைசல் தருவாங்க, அதுதான் ஓஆர்எஸ் கரைசல். அடுத்து எட்டாவதுனா, உலகளவில் எண்பது சதம் முருங்கைக்கீரையை உற்பத்தி செய்யும் நாடு எது? இந்தியா. ஒன்பதாவதுனா, கொழுப்பில் கரையும் வைட்டமின் எவை? ஏ, டி, இ, கே இதெல்லாம் கொழுப்பில் கரையும். பத்தாவதுனா, நீரில் கரையும் வைட்டமின்கள் எவை? Vitamin B, C. பதினோராவதுனா, அதிகமான புரதம் உள்ள உணவு எது? சோயாபீன்ஸ். பன்னெண்டாவதுனா, நாற்பத்தஞ்சு கிலோகிராம் எடையுள்ள ஒரு மனிதரை தாங்கும் தாங்கி மிதக்கக்கூடிய திறனுடைய இலையுடைய தாவரம் எதுனா விக்டோரியா அமேசோனிகா. விக்டோரியா அமேசோனிகா தாவரத்தோட இலை நாற்பத்தஞ்சு கிலோ எடை உள்ள ஒரு மனுஷனை கூட தாங்கும். பதிமூணாவதுனா, தயிரிலிருந்து வெண்ணெய் எடுக்க பயன்படும் மத்து என்ற கருவியில் பயன்படுத்தும் தத்துவம் மைய விலக்கு விசை. பதினாலாவதுனா, வேகத்தின் அலகு யாது? மீட்டர் பெர் வினாடி. பதினஞ்சாவதுனா, ஆட்டின் தோலினை சேதப்படுத்தாம கம்பளி எடுக்கக்கூடிய முறையோட பேர் என்னன்னா பயோ கிளிப்பிங்னு பேர்.
பதினாறாவதுனா கண்ணில் நிறங்களை பார்க்க உதவும் செல் யாவைனா கூம்பு செல்கள். பதினேழாவதுனா ஒரே மின்னூட்டங்கள் என்ன செய்யும்? அதாவது ஒத்த மின்னூட்டங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். பதினெட்டாவதுனா நிறையின் எஸ்ஐ அலகு யாது? கிலோகிராம். காலத்தின் எஸ்ஐ அலகு யாதுன்னா வினாடி. பருமனின் எஸ்ஐ அலகு யாதுன்னா மீட்டர் கியூப். இருபத்தி ஓராவதுனா இந்திய அரசியலமைப்பின் தந்தையார்? Doctor B R Ambedkar. இருபத்தி ரெண்டாவதுனா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட வரைவு குழுவோட தலைவர் draft committee doctor B R Ambedkar. இருபத்தி மூணாவதுனா சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? Doctor B R Ambedkar. இருபத்தி நாலாவதுனா தென்னாப்பிரிக்காவின் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யார்? Nelson Mandela. இருபத்தி அஞ்சாவதுனா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. இருபத்தி ஆறாவதுனா வரலாற்று ஆசிரியர் வி ஏ ஸ்மித் இந்தியாவை எவ்வாறு அழைத்தார்னா இனங்களின் அருங்காட்சியகம். இனங்களின் அருங்காட்சியகம்னு யார் அழைச்சானா வி ஏ ஸ்மித். இருபத்தி ஏழாவதுனா வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. இருபத்தெட்டாவதுனா அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல் எது? அட்லாண்டிக் பெருங்கடல். இருபத்தி ஒன்பதாவதுனா சர்வதேச மலைகள் தினம் என்று டிசம்பர் பதினொன்று. முப்பதாவதுனா பகல் இரவு, அதாவது சம பகலிரவு கொண்ட நாட்கள் எவை? மார்ச் இருபத்தொன்னு செப்டம்பர் இருபத்தொன்னுலையும் இரவும் பகலும் சமமாக இருக்கும். முப்பத்தி ஓராவதுனா யுரேனஸ் உள்ள இருபத்தி ஏழு துணைக்கோள்களில் மிகப்பெரிய துணைக்கோள் எது? டைட்டானியா. யுரேனஸ் கோல்ல எத்தனை கோள் இருக்குன்னா இருபத்தி ஏழு துணைக்கோள் இருக்கு. அதுல பெரியது எதுனா டைட்டானியா. முப்பத்தி ரெண்டாவது நீலகோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? பூமி. முப்பத்தி மூன்றாவதுனா கோள் என்பதன் பொருள் என்ன? சுற்றி வருபவர். முப்பத்தி நான்காவதுனா நீர் மேலாண்மைக்கு சிறந்த நகரம் எது? கோவிலின் நகரம் காஞ்சி. முப்பத்தி அஞ்சு ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட நாகரிகம் எது? மெசொப்பொட்டேமியா. முப்பத்தி ஆறாவதுனா மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. முப்பத்தி ஏழாவதுனா ஹராப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தமது நூலில் விவரித்தவர் யார்? Charles Mason. முப்பத்தி எட்டாவதுனா இந்திய தொல்லியல் துறையை நிறுவியவர் யார்? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல நிறுவனர். முப்பத்தி ஒன்பதாவதுனா பழங்கால கப்பல் கட்டும் தளம் எது? லோத்தல், குஜராத் மாநிலத்தில் இருக்கு. நாற்பதாவதுனா ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த மனிதர்களின் பெயர் என்ன? Homo sapiens.
நாற்பத்தி ஓராவது வினா, எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி ஆகும் என்றவர் யார்? நாமக்கல் கவிஞர். நாற்பத்தி ரெண்டாவது வினா, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுவர் யார்? உடுமலை நாராயண கவி. நாற்பத்தி மூன்றாவது வினா, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் இது? பரணி. நாற்பத்தி நாலாவது வினா, கிளிக்கன்னி என்னும் பாவகையை பாடியவர் யார்? சுரதா. நாற்பத்தி அஞ்சாவது வினா, கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ராஜ மார்த்தாண்டன். நாற்பத்தி ஆறாவது வினா, தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? மேட்டுப்பாளையம், கோவை. நாற்பத்தி ஏழாவது வினா, ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எது? அங்குள்ள புலி தான், டை டைகர்ஸ் தான் அந்த காட்டோட வளத்தை குறிக்குது. நாற்பத்தி எட்டாவது வினா, இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுவர் யார்? ஜாதவ் பயங். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? திருவி க எனப்படும் திருவி கல்யாண சுந்தரனார், தமிழ் தென்றல் அவர்தான். ஐம்பதாவது வினா, புறநானூற்று பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. நண்பர்களே, நாம் இன்று அறிவியல், சமூக அறிவியல், தமிழ் ஆகிய பகுதியிலிருந்து மிக முக்கிய ஐம்பது வினாக்களை கடைசி நேர திருப்புதலாக பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்தி.